தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
மின் படிக்கட்டு ஏறக்குறைய 10 மில்லியன் கூட்ட ஆகும். இது முழுமையான ஒரு டெண்டர்லாம் விடப்பட்டிருக்கின்றது. டெண்டர்லாம் விடப்பட்ட பிறகு அதனுடைய விவரங்கள்லாம் எங்களுக்கு தெரியும். அதன் பிறகு உங்கள் நிச்சயமாக மூடி மறைப்பதற்கு ஒன்றுமில்லை.
பத்துமலை திருத்தலத்தில் மின் படிக்கட்டுகள் இன்று அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. பத்துமலை திருத்தலத்தில் மின் படிக்கட்டுகளை நிர்மாணிக்குமாறு பக்தர்கள் முன்வைத்த கோரிக்கையை ஸ்ரீ மகா மாரியம்மன் தேவஸ்தானம் நிறைவேற்றியுள்ளது. மேல் குகைக்கு படியேறி செல்ல முடியாத பக்தர்களுக்காக இந்த மின் படிக்கட்டுகளை நிர்மாணிக்கும் பணியினை தேவஸ்தானம் தொடங்கியது. சிலாங்கூர் மாநில அரசின் அனுமதியோடு இந்த திட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. அதற்கான அடிக்கல் நாட்டு விழா இன்று தேவஸ்தானத்தின் தலைவர் தான் ஸ்ரீ டத்தோ ஆர் நடராஜா தலைமையில் சிறப்பாக நடைபெற்றது. தலைமை குருக்கள் சிவகுமார் பட்டர் தலைமையில் சிறப்பு பூஜைகள் மேற்கொள்ளப்பட்டு பின்னர் அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. இதில் தான் ஸ்ரீ நடராஜாவின் துணைவியார் புவான் ஸ்ரீ மல்லிகா கலந்து கொண்டார். அதோடு மஹிமா தலைவரும் அறங்காவலருமான டத்தோ நா சிவகுமார், செயலாளர் சேதுபதி, பொருளாளர் டத்தோ அழகன், அறங்காவலர் சுரேஷ்குமார் உட்பட பொதுமக்களும் கலந்து கொண்டனர். இத்திட்டம் தொடர்பான முழு தகவலையும் செய்தியாளர்களிடம் பேசிய தான் ஸ்ரீ நடராஜா வழங்கினார்.
எல்லோருக்கும் வணக்கம். தைப்பூசம் இன்னும் 2 வாரங்களில் வெகு விமரிசையாக பத்துமலையில் நடைபெறவிருக்கின்றது. இன்று 25/5/25 சனிக்கிழமை மீன் மண்டி, அதாவது எஸ்கலேட்டர், அதற்கான பூமி பூஜை காலை 11 மணிக்கு நடைபெற்றது. நல்ல வெற்றிகரமாக சிறப்பாக பூஜை நடைபெற்றது. அந்த பூஜை நடைபெற்றது ஏற்றாற்போல் இந்த வேலைகளும் துரிதப்படுத்தப்பட்டு 2026 ஆண்டு தைப்பூசத்தில் நாம் எஸ்கலேட்டரில் செல்வதற்குரிய ஒரு வாய்ப்பை தேவஸ்தானம் ஏற்படுத்தி கொடுக்கும். இவ்வாண்டு தைப்பூசம் கடந்த பல ஆண்டுகளுக்கு பிறகு பலவிதமான வித்தியாசமான தோரணையில் பல நல்ல முன்னேற்பாடுகளோடு உருவாக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. நாங்கள் தான் செய்ய போகிறோம், வேறு யாரும் எங்களுக்கு பணம் கொடுக்கலை. அதை நீங்கள் உணரணும். இந்த அரசாங்கம் நமக்கு பணம் கொடுப்பதாக யாரும் நினைத்து கொள்ள வேண்டாம். எங்களுக்கு வேண்டிய அனுமதியைத்தான் அவர்கள் கொடுப்பதை இழுத்து கொண்டு இருக்கிறார்கள் ஒழிய மற்றபடி இந்த மின்கட்டை உருவாக வேண்டும் என்ற ஒரு வேகத்தில் அவர்கள் இல்லை. நீங்கள் போன கூட்டத்தில் மந்திரி புத்தர் வந்தார், சொன்னார், ஜனவரி 19ஆம் தேதி நான் கடிதம் கொடுப்பேன் என்றார். இந்த 25 தேதி இன்று வரைக்கும் கடிதம் வரவில்லை. இதிலிருந்து தெரிந்து கொள்ளுங்கள். நிச்சயமாக ஒரு பெரிய மின்கட்டை கட்டிவிட்டு இலவசமாக விட முடியுமா? ஒன்று. ரெண்டாவது, நீங்கள் உணரணும், ஊனமுற்றவர்களுக்கு நாங்கள் சலுகை கொடுப்போம், அதில் எந்த ஐயப்பாடும் இல்லை. அடுத்து, நீங்கள் ஒவ்வொரு நாள் எடுத்துக்கொண்டாலும் காலையில் 8 மணி வரைக்கும் தான் நம்முடைய இந்துக்கள் இங்கே சாமி கும்பிட வருகின்றார்கள். அப்புறம் சாயந்தரம் 6 மணிக்கு மேலே தான் வராங்க. அவங்க வந்து அவ்வளோவா பயன்படுத்த மாட்டாங்க. மற்ற காலங்களில் முழுவதும் சுற்றுப்பயணிகள் தான் பயன்படுத்துகிறாங்க. இந்த பத்துமலை திருத்தலத்தை நீங்களே பாருங்களேன், இன்னைக்கே பாருங்களேன், எத்தனை ஆயிரம் பேர் இந்துக்கள் இருக்காங்க, எத்தனை பேர் சுற்றுலா பயணி இருக்காங்க. அந்த சுற்றுப்பயணிகள் தான் வசூல் செய்வாங்க. மேலே போக முடியாதவர்களும் வசூல் செய்வார். மற்றபடி இது வந்து இலவசம் இல்லை. ஆனால் ஊனமுற்றவர்கள், நடக்க முடியாதவர்கள், அவர்களுக்கு சலுகை உண்டு. அதை நிச்சயமாக செய்வோம். இதை நாங்கள் இலவசமாக செய்ய முடியும். ஏனென்றால் ஒரு மீன் கழிவு சாதாரணமான இப்படி ஏறி போகிற மின் படிக்கட்டு அல்ல, இது அழகாக வரையப்பட்டிருக்கின்றது. இதெல்லாம் பார்த்துருப்பீங்க. அப்புறம் அந்த பக்கத்துலேருந்து வந்து கொஞ்சம் ஏற பார்த்து திருப்பி ஏறி இன்னொரு ராஜஸ்தான் கூண்டு மாதிரி இருக்கும். அப்புறம் தான் அழகாக மேலே போகும். அப்படி கட்டப்பட்டு கூடிய ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. ஆற்றங்கரை சுத்தம் செய்யப்பட்டிருக்கின்றன, அழகுபடுத்தப்பட்டிருக்கின்றன, ஆழம் செய்யப்பட்டிருக்கின்றன. இன்னும் கொஞ்சம் வேலைகள்லாம் இருக்கின்றது. அது தைப்பூசத்தை பிறகு செய்ய போகின்றோம். இன்று இந்த ஆண்டு முதல் பத்துமலை ஆத்தங்கரையில் காவடி எடுப்பவர்கள் ஒரு நற்செய்தி. ஸ்ரீ மகாமாரியம்மன் தேவஸ்தானம் அங்கு ஒரு 20 அடி வேலை 20 அடி வேலை 2ஆம் தேதி 2வது மாதம் 25வது இந்த வருடம் ஞாயிற்றுக்கிழமை காலை 10:30 மணிக்கு மேல் 12 மணிக்குள் ஆத்தங்கரையில் பத்துமலை முருகப்பெருமானின் சக்தி வேல் ஸ்தாபனம் செய்யப்படுகின்றது. அங்கு ஒரு வேல் ஸ்தாபனம் செய்யப்படும். அந்த வேல் அங்கே இருக்கும். ஆற்றங்கரையிலிருந்து காவடி எடுப்பவர்களை அந்த வேல் காக்கும். அந்த வேலை வேண்டி சென்று நீங்கள் காவடிகளை சிறப்பாக எடுக்கலாம். அந்த ஏற்பாடுகளை தேவஸ்தானம் செய்திருக்கின்றது. காவடிகளெல்லாம் எடுத்து முடிந்தவுடன், தைப்பூசம் முடிந்தவுடன் அந்த வேலையை நாங்கள் கழட்டி கொண்டு வந்து ஆலயத்தில் வைத்து விடுவோம். பிறகு ஒவ்வொரு ஆண்டும் தைப்பூசத்திற்கு முன்னாலேயே அந்த வேல் அங்கு ஸ்தாபிக்கப்படும். ரொம்ப நல்ல விஷயம். ரொம்ப பேர், ஆயிரக்கணக்கான பேர் காவடி எடுக்கின்றார்கள், பால் குடம் எடுக்கின்றார்கள். அவர்கள் பால் குடத்தை எடுத்துவிட்டு அந்த வேலை வணங்கிவிட்டு அவர்கள் இங்கே வந்து அவர்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றலாம். அதற்குரிய ஏற்பாட்டை இந்த ஆண்டு தேவஸ்தானம் ஏற்பாடு செய்திருக்கின்றது. மற்றபடி பக்தர்களுக்கு வேண்டிய அனைத்து வேலைகளும் ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கின்றன.
இதற்கிடையில் பத்துமலையில் தைப்பூச கடைகள் மற்றும் கழிப்பறைகளுக்கு வசூலிக்கப்படும் கட்டணத்திற்கு முறையான ரசீது வழங்கப்படவில்லை என குரல் பதிவு ஒன்று வைரலாகி வருகிறது. பத்துமலை திருத்தலத்தில் இதுபோன்ற சம்பவம் என்றுமே நிகழ்ந்ததில்லை. மக்கள் செலுத்தும் ஒவ்வொரு காசுக்கும் முறையான ரசீதுகள் வழங்கப்படுகின்றன. யாருக்கும் ரசீது கொடுக்க மாட்டோம் என கூறவில்லை. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் மக்கள் தாராளமாக தம்மை நாடி தெரிவிக்கலாம் என அதை விடுத்து சமூக ஊடகங்களில் பேசுவது முறை அல்ல என்றும் செய்தியாளர் சந்திப்பில் அவர் கூறினார்.
ஒரு தேவஸ்தானத்தின் மீது ஒரு களங்கத்தை உண்டு பண்ண வேண்டும், இவர் இதுதான் வேலை, இதை தொடர்ந்து செய்பவர்களை நான் வன்மையாக கண்டிக்கின்றேன். எந்த புகாரும் சொல்ல வேண்டும் என்றால் நிர்வாகத்தில் தான் நான் உட்கார்ந்திருப்பேன். என்னுடைய அலுவலகத்தில் நீங்கள் தாராளமாக வாருங்கள். உங்களிடம் என்ன புகார் இருக்கின்றதோ அதை என்னிடம் தெரிவியுங்கள். நான் நிச்சயமாக அதை நிவர்த்தி செய்வேன். அதை தவிர்த்து விட்டு தேவையற்ற முறையிலே வாட்ஸ்அப் செய்ய முடியும் என்பதற்காக வாட்ஸ்அப் செய்யாதீர்கள் என்பதை கேட்டுக்கொள்கின்றேன். ஒரு நபர் நல்ல வாட்ஸ்அப்பாக இருந்தால் ஏற்றுக்கொள்ளலாம்.
இந்த முன்பக்கம் இருக்கின்ற இடம் தேவஸ்தானத்துக்கு சொந்தமானதாக இருந்தாலும் அது PWD நம்மிடம் வந்து எடுத்திருக்கின்றது. அங்கு சில சந்துகள் ஓட்டைகள்லாம் இருந்தன. அதை படம் பிடித்து காண்பித்தார். அதை உடனடியாக நாங்கள் சொன்னோம். ரெண்டே நாளே அந்த வேலைகள் முடிந்து விட்டன. இப்படி என்னென்ன வேலைகளை பார்த்து பார்த்து நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த ஆண்டு பெண்களுக்காகவே ஒரு மலைக்கூடு. சென்ற ஆண்டு அந்த மலைக்கூடு ஸ்டக் ஆயிடுச்சு. ஸ்டக் ஏன் ஆனிச்சுன்னெலாம் கேட்காதீங்க. பெண்கள் பயன்படுத்துகின்ற மலைக்கூடு அடித்து கொண்டது. அதை உடைத்து எடுத்து அப்புறப்படுத்தி விட்டு பெரிய கல்வெட் போட்டு உடைக்கின்ற பொழுது அந்த டப்ஸ் எல்லாமே உடைப்படும். எல்லாமே உடைத்து விட்டு புதிய மலக்கூடுகள் பெண்கள் காண்டி தைப்பூச உற்சவத்தில் பயன்படுத்துவதற்காக ஏறக்குறைய 1 மில்லியனுக்கு மேல் தேவஸ்தானம் செலவு செய்திருக்கின்றது. அதை நீங்கள் உங்கள் கண் கூடாக பார்க்க போகின்றீர்கள். அதை நீங்கள் பாருங்கள். ஆகவே இப்படி வருகின்ற தைப்பூசத்தில் ஒரு 50 காசு கொடுத்து விட்டு மலக்கூடத்தை கொடுப்பதை ஒரு பெரிதாக நினைக்காதீங்க. அதை சுத்தம் செய்பவனுக்கு, கழுவுபவனுக்கு நாம் பணம் கொடுக்க வேண்டும். இது இலவசமாக நடத்த முடியாது. தைப்பூசத்தை இலவசமாக நடத்திவிட்டால் தைப்பூசத்தையே பார்க்க முடியாது. பக்தர்களும் அவர்களுடைய உதவிகளையும் அவர்களும் ஒத்துழைப்புகளையும் நம்மோடு சேர்ந்து வழங்க வேண்டும். அதை தவிர்த்து விட்டு டிக்டாக்கில் எதுவும் சொல்லுவது மிகவும் வருத்தமாக இருக்கின்றது. நேற்று கூட ஒரு அன்பர் டிக்டாக்கிலே ஒரு அறிவிப்பு அறிவித்திருந்தார். அதாவது இங்கே வந்து கடைகள் எடுத்தால் கடைகளுக்கு வாடகை கொடுப்பதில்லை, பணத்தை எடுத்து வாங்கி கொள்கின்றார்கள், கடைக்கு வாடகை வசதி கொடுப்பதில்லை. அது முற்றிலும் தவறு. அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு நடைபெறுவதற்கு வாய்ப்பே இல்லை. என்னவென்றால் பல ஆண்டுகளாக தைப்பூச உற்சவத்திலே நம்ம தேவஸ்தானத்தில் கடைகள் எடுப்பவர்கள் ஒரு பாதி பணத்தை கட்டிசவார்கள். கிட்டத்தட்ட ஒரு அரை வந்து கடையெடுப்பவர்கள் பலர் தெரிந்தவர்கள் மாத்திரமல்ல, தொடர்ச்சியாக கடையெடுத்தவர்கள். அவர்கள் பணம் கட்டுவார்கள். ஆனால் அவர்கள் பேரில் ரசீது எழுதப்படும். அவர்கள் மீத பணத்தை கொடுத்து விட்டு ரசீதுகளை பெற்று சென்று விடுவார்கள். யார் ஒருவர் முழுமையாக பணம் செலுத்தி ரசீது கொடுக்கவில்லை என்றால் அவரை என்னிடம் வந்து சொல்ல சொல்லுங்கள்.
பொறுப்பற்ற முறையில் தேவையில்லாத வகையில் ஏதோ ஒரு அறிக்கை விட வேண்டும் என்பதற்காக அவர் வந்தாராம், அவரை வர சொன்னார்களாம், அவர் திருப்பி அவர் மகளை கூட்டிக் கொண்டு வந்தாராம், அவர் வந்து கடை கேட்டாராம், அப்புறம் பார்த்தாராம், பணம் கட்டினார்கள், அவர்கள் ரசீது கொடுக்கவில்லை, நீங்கள் எல்லோரும் பாய்காட் பண்ண வேண்டும், அப்பொழுதுதான் நம்ம மத்திய மேனேஜ்மெண்ட்டுக்கு ஒரு பாடம் புகட்ட வேண்டும், அதனால் நீங்கள் எல்லோரும் கடைகள் எடுக்கக்கூடாது என்று தேவையற்ற ஒரு குற்றச்சாட்டை வைக்கின்றார். இது என்னது? இது கடை எடுக்கிறதுக்கு ஆட்கள் நிறைய இருக்கின்றார்கள். நீங்கள் சொல்லிதான் யாரும் வர போறதில்லை, நிறுத்த போறதில்லை. கடை இல்லாமல் போனவர்கள் தான் அதிகம். கடைகள் எல்லாமே விற்று முடிந்து விடுத்தன. கடைகளே இல்லை. கடைகளுக்கு எல்லாத்துக்கும் ரசீது கொடுக்கப்படும். ரசீது கொடுக்காட்டி எங்களுடைய ஆடிட்டர் பிடிச்சிக்கிடுவோம். இன்டர்னல் ஆடிட்டர் இல்லை, எக்ஸ்டர்னல் ஆடிட்டர். அவைகள் அனைத்துக்கும் எங்களிடம் கணக்கு இருக்கின்றது. முழுமையான பணத்தை செலுத்திவிட்டு அவர்கள் கடையுடைய ரசீதை பெற்று சென்று விடுவார்கள். இதுதான் சில ஆண்டுகளாகவே நம்முடைய நிர்வாகத்திலே நடைபெற்று கொண்டிருக்கின்றன. புதிதாக அல்ல. தெரியாமல் ஒரு கருத்தை தெரிந்தது போல் சொல்லுவதும், இதை தயவு செய்து மற்றவர்களிடம் பகிருங்கள், அப்பொழுதுதான் அது போய் சேரும் என்றும் சொல்லியிருக்கின்றார். அது மாத்திரமல்ல, அவருடைய மகளுக்கு பாத்ரூம் போக சொன்னதாகவும், அவர் வேறு இடத்தை காண்பித்ததாகவும், அங்கே அவர் சென்றதாகவும், அவர்கள் 50 காசு கேட்டதாகவும், அவரிடம் காசு இல்லை என்று சொன்னதாகவும், இதற்காக அவர் ஏடிஎம்களை சென்று ஒரு ஏடிஎம்மில் 50 வெள்ளி எடுத்துக்கொண்டு வந்து இங்கே கொடுத்ததாகவும், இப்படியெல்லாம் சொல்லி.